நமஸ்காரம் சத்குரு. ஒவ்வொரு ஊர்லேயும் கோயில் இருக்கிறது சக்தி நிலையை உணர்வதற்காகன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ஊர்லேயும் ஊர் காவல் தெய்வம் என்ற பெயரில் கருப்பசாமி, முண்டசாமி, இசக்கியம்மன், பேச்சியம்மன் கோயில் உண்டாக்கி, அப்படி கோயிலில் ஆடு, கோழி, பன்றி போன்ற உயிர்களை எதற்காக பலியிடணும்?
கோயிலில் உயிரெடுத்தாலும் கடவுளை ஒன்று சாப்பிடல, நீங்கள் தானே சாப்பிட்டுக்கிறீங்க. இப்போ அந்த கசாப்பு கடையில் வெட்டுற பதிலாக கோயிலில் வெட்டி சாப்பிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். இப்போ நீங்கள் ஒரு ஆடு வெட்டினீங்கன்னா வெறும் அது மாமிசம் மட்டும் தான் சாப்பிட்றீங்க, உயிர் நீங்கள் சாப்பிட முடியல. உயிர் சாப்பிட முடியுமா? இல்லை. ஆடு வெட்டினீங்கன்னா நீங்கள் வெறும் அதோடைய மாமிசம் மட்டும் தான் சாப்பிட்றீங்க, உயிர் நீங்கள் சாப்பிட முடியாது. அதனால நம்ம நாட்டில் அந்த உயிர் வேஸ்ட்டாக போக வேண்டாம், அந்த உயிர் உபயோகப்படுத்துகிற மாதிரி ஒரு உருவம் உருவாக்குனாங்க. அந்த உயிர் உருவத்துக்கு சக்தி கொடுக்கறதுக்காக அப்பப்போ அதை இந்த உயிர் அதை கூட்டுட்டு மாமிசம் நாம் சாப்பிட்டுக்கிறோம். எப்படி இருந்தாலும் கசாப்பு கடையில் கட் பண்ணி சாப்பிட்ற பதிலாக கோயிலில் கட் பண்ண என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். இப்போ இது ஏதோ ஒரு புது தத்துவம் வந்துடுச்சு எல்லா இடத்துல. கோயிலில் கட் பண்ணுறாங்க, அப்படி இப்போ பிராணிக்கு ஹிம்சை பண்ணுறாங்க, சாப்பிட்டு சாப்பிட்டே இருக்கிறாங்க. விட்டுட்டாங்கன்னா அது வேறு விஷயம், விட்டுட்டாங்கன்னா தேங்காய் உடச்சிக்கலாம். வீட்லேயே எப்படியோ சாப்பிட்டுக்கிறீங்க, கோயிலில் கட் பண்ணி சாப்பிட்டா என்னன்னு கேட்குறேன் நான். என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். ஏதோ ஒரு பக்தியானாலும் இருக்குது, ஏதோ கடவுளுக்கு உயிர் கொடுத்துட்டு மாமிசம் நாம் சாப்பிட்டுக்கிறோம். கசாப்பு கடையில் கட் பண்ண என்ன வந்துருச்சுன்னு கேட்குறேன். மாமிசம் சாப்பிட்றதே விட்டுட்டிங்கன்னா அந்த உயிர் ஹிம்சை பண்ண வேண்டாம்னு உங்களுக்கு உணர்வு வந்துருச்சுன்னா அது வேறு விஷயம். முதல்ல கசாப்பு கடையிலெல்லாம் கட் பண்ணுறதை நிறுத்துங்க, அதுக்கப்புறம் கோயிலை நிறுத்திக்கலாம். முதல்ல இது எதுக்கு நிறுத்தணும்னு பார்க்குறீங்க? இது என்னென்ன உங்களுக்கு எல்லாமே வெளிநாட்டிலேருந்து இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டாங்க உங்கள் பிரெயினில், உங்கள் மூளைக்கு எல்லாமே வெளிநாட்டிலேருந்து இன்ஜெக்ஷன் ஆகிடுச்சு. நம்ம நாட்டில் என்னென்ன கலாச்சாரம் இருக்குதோ அதெல்லாம் ஒடிச்சிடணும். அவர் நடந்த மாதிரியே நாம் நடந்தால் முன்னேற்றம்.
வெளிநாட்டு ஆள் எப்படி இருக்காங்களோ அப்படியே நாம் நடந்த முன்னேற்றம்னு நமக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டாங்க. அவர் என்ன what you say, 300 years,
300 வருஷம்.
300 வருஷம் இங்கே இருந்தாங்க இல்லையா? நமக்கு நல்லா குத்தி போயிட்டாங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே இங்கிலீஷ் ஆள் மாதிரி ஆயிட்டீங்க. எதுக்கு இப்படி எல்லாம் கட் பண்ணிட்டீங்க? இங்கிலீஷ் ஆள் மாதிரி மீசை எல்லாமே ஆயிட்டீங்க. திருநெல்வேலியில் மீசை இல்லாத ஆள் இருந்தாங்களா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி? இல்லை. இப்போ எதுக்கு எல்லாம் இப்படி ஆயிட்டீங்க? இங்கிலீஷ் ஆளெல்லாம் இப்படி பண்ணாங்க, அதுக்கு நாம் அப்படி பண்ணிக்கிறோம். இப்படி இருந்தால் தான் நாகரிகம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க நமக்கு. இப்படி இருந்தால் நாகரிகம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவர் சொன்னதெல்லாம் அப்படி ஆயிடுச்சு. இப்போது அப்போ என்ன பண்ணீங்க? இந்த நாட்டில் வெயிலாக இருக்குது, சட்டை இல்லாமல் போகிறீங்க, இல்லைன்னா சும்மா ஏதோ ஒரு துணி போட்டு இப்படி போகிறீங்க. இப்போ என்னத்துக்கு ப்ளவுஸ் மாதிரி எல்லாம் போட்டுக்கிறீங்க? ப்ளவுஸ் மாதிரி டைட்டாக தானே இருக்குது இப்போ ஷர்ட் எல்லாமே. வர வர இன்னும் டைட் ஆகுது, வர வர டைட் ஆகுது. இங்கே வரைக்கும் போகுது. ப்ளவுஸே போட்டுக்கலாமே, லேடிஸ் கிட்ட இருக்குது எடுத்து வாங்கிட்டு. எதுக்குன்னா இதெல்லாம் மேற்கத்திய நாட்டில் என்னென்ன பண்ணுறாங்களோ அதே நமக்கு நன்மை. நமக்கு ஒரு அடிமைத்தனம் வந்துடுச்சு நம்ம மூளையில். நம்ம நாட்டில் இருக்கிறது எது நமக்கு பிடிக்கல, எல்லாமே வெளியிலேருந்து வரணும், எல்லாம் இம்போர்ட்டடுன்னு தானே நமக்கு. அவர் கொஞ்சம் வெளியே பண்ணுற தொழில்நுட்பம் எல்லாம் அவர் நல்லா பண்ணியிருக்காங்க, அது வேணால் இம்போர்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம நாட்டில் வேறு மாதிரி ஒரு தன்மை இருக்குது. உயிர் பற்றி நாம் புரிஞ்ச மாதிரி அவர் புரிஞ்சுக்கலாம். நம்ம மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா அவருக்கு அடிமை ஆயிடுச்சு. அந்த காலத்தில் அவர் பிடிச்சி போட்டது இன்னும் நாம் வெளியே வரல, அதுலேயே இருக்கிறோம் நாம். ஏதோ கொஞ்சம் லேடிஸ் என்ன பரவாயில்ல, திருநெல்வேலி இன்னும் அட்லீஸ்ட் இதை சாரி என்னால் போட்டுக்கிறாங்க. வேஷ்டியெல்லாம் போயிடும் இன்னும் கொஞ்ச நாளுக்கு. உட்கார முடியாது, எல்லா இடத்துல பிடிச்சிக்கணும் இப்படி பேண்ட்டு. அந்த மாதிரி பேண்ட்டில் போட்டால் தான் நமக்கு முன்னேற்றம். ஏதோ மோட்டர் சைக்கிள் ஓட்டுக்கணும், பேண்ட்டு போட்டுக்கிறீங்க சரி. ஏதோ இன்னொரு வேலை பண்ணணும், கொஞ்சம் வேறு மாதிரி துணி போட்டுக்கணும் சரி. பட் நம்ம தன்மையை விட்டுட்டு போக தேவையில்லையே நாம். இல்லையா? நம்ம தன்மையை அடிப்படையே விட்டுட்டு போயிடலாமா? தோல் வெள்ளை கலராக பண்ணிடுங்க. அது இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் எல்லா இடத்துல வந்து வெள்ளை கலராக இருக்கிறதுக்கு என்ன, அது ஒரு பெரிய தொழில் தெரியுமா? என்ன ஃபேர் அண்ட் லவ்லி எல்லாம் போட்டுக்கிறீங்கம்மா? இது பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்கு வந்துடுச்சு ஃபேர் அண்ட் லவ்லி. இப்போது நமக்கு என்னன்னா நம்ம மனத்தில் அடிமைத்தனம் வந்துடுச்சு. அந்த வெள்ளத்தோலாக இருந்தால் தான் முன்னேற்றம், கொஞ்சம் கருப்பாக இருந்தால் முன்னேற்றம் இல்லை நமக்கு வந்துடுச்சு. இதெல்லாம் நம்ம மனத்தில் எடுக்கணும் தானே? ஆ, எடுக்கணும் தானே? எப்படியோ வெட்டி சாப்பிட்டுக்கிறீங்க, கோயிலில் வெட்டின என்னன்னு பிரச்சனை. முதல்ல கசாய கடையிலெல்லாம் கசாப்பு கடையிலெல்லாம் வெட்டுறது நிறுத்திட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கோயிலையே நிறுத்திக்கலாம்.